ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ரம்யா ஃப்ரம் வைல்ட் டர்மரிக். இந்த வீடியோவில் இளநரை போக்குறதுக்கு நெல்லிக்காயை வச்சு ரெண்டு அற்புதமான வீட்டு வைத்தியங்கள் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இளநரை இயற்கையான முறையில் ட்ரீட் பண்ணுறதுக்கு நெல்லிக்காயை அந்த காலத்துலேருந்து நம் முன்னோர்கள் யூஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இந்த எண்ணெயை தொடர்ந்து தலைக்கு தடவிட்டு வந்தீங்கன்னா இளநரை மறைஞ்சு கருப்பான அடர்ந்த கூந்தல் பெறலாம். இந்த எண்ணெயை செய்யறதும் சுலபம். இந்த எண்ணெய் செய்யறதுக்கு தேவையானவை ரெண்டே ரெண்டு தான். ஒன்று சுத்தமான தேங்காய் எண்ணெய், ரெண்டாவது நெல்லிமுள்ளி, அதாவது காஞ்ச நெல்லிக்காய். நெல்லிமுள்ளி நாட்டு மருந்து கடைகளில் சுலபமாக கிடைக்கும். எண்ணெய் தயாரிக்கிறதுக்கு கால் கப் தேங்காய் எண்ணெயை சூடு பண்ணிக்குங்க. நல்லா சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெல்லிமுள்ளி சேருங்க. சேர்த்ததுமே நிறம் மாறி பொல்ல ஆரம்பிக்கும். தொடர்ந்து ஒரு கரண்டியால தொலாவி கொடுங்க. அப்பதான் அத்தனை நெல்லிமுள்ளி பீஸுகளும் ஒரே மாதிரி சூடாகும். நெல்லிமுள்ளி பொல்லுவதை நிறுத்தினதும் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிருங்க. ஆற வச்சு வடிகட்டுங்க. இந்த எண்ணெயை தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இளநரை பிரச்சனையிலேருந்து சீக்கிரமே விடுபடலாம். இந்த ஹேர் பேக் தயாரிக்கிறதுக்கு அஞ்சுல இருந்து பத்து நெல்லிக்காய்கள் எடுத்து கட் பண்ணி கொட்டையை நீக்கிருங்க. இப்போ கட் பண்ண நெல்லிக்காய் பீஸுகளை ஒரு மிக்சி ஜார்ல எடுத்து தண்ணீர் சேர்க்காம முடிஞ்ச அளவுக்கு நைஸா அரைச்சிக்கோங்க. அரைச்ச வெள்ளதை ஒரு வடிகட்டியில எடுத்து ஸ்பூனால் அழுத்துனீங்கன்னா சுத்தமான நெல்லிக்காய் ஜூஸ் கிடைக்கும். இப்போ ஒரு கப்பில் ஒரு table spoon extra virgin olive oil சேருங்க. இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் நம்ம எடுத்து வச்சிருக்கோம் நெல்லிக்காய் ஜூஸ் சேர்த்து நல்லா கலக்குங்க. இந்த மாஸ்கை தலையில தடவி அரை மணி நேரம் கழிச்சு கழுவுங்க. வாரம் இருமுறை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இளநரை பிரச்சனையிலேருந்து சீக்கிரமே விடுபடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். தொடர்ந்து ஹெல்த் அண்ட் பியூட்டி வீடியோஸ் பார்க்க வைல்ட் டர்மரிக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.